ஆ தட்டு தட்டு, எல்லாம் தட்டு, கீழே விடாத, தட்டு, எல்லாம் தட்டு. பிடிக்க கூடாது. நீங்களாம் என்ன தனியா நிக்கிறீங்க? போய் தட்ட மாட்டீங்களா? தட்டு, எல்லாரும் தட்டு. வாமா, எதை எடுத்து போடுறீ? தட்டு தட்டு, நல்லா தட்டு, எல்லாரும் தட்டு. மாத்தி மாத்தி ஒருத்தவங்களே தட்டக்கூடாது. ஆ தட்டு தட்டு. அம்மா நீ ஓரமா நில்றா. ஏன் அவளுக்கு ஒரு சேர் எடுத்து போட்டுருமா. ஆ தட்டு தட்டு. ஆ ஏன் ஐ பிச்சில் தட்டுறது யாரு? நந்தராஸ்தியா? குடிக்க கூடாது, குடிக்க கூடாது. தட்டு தட்டு. மகிஷா என்ன பார்த்துன்னு இருக்க? தட்டு போய் விழுந்துடக்கூடாது. இங்க என்ன நடக்குது? தூக்கி போடுங்க. போ மகிஷா, போ, அந்த சைடு போ. மகிழினி போங்க. கயிறை பிடிக்க கூடாது. ஏன் அக்கா கிட்ட போகாத, அந்த அக்கா கிட்ட போகாதீங்க. இப்படி வா, இப்படி வா. மேல தட்டு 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 தட்டு. ஒருத்தவங்க தான் வெடிச்சிடக்கூடாது.
ஒருத்தவங்க கவாஷினி, நீ கயிறை பிடிச்சி இழுக்கிற. போ, அந்த பக்கம் போங்க, போங்க அந்த பக்கம். அம்மா, இப்போ விடுமா அவனை. போய் தட்ட சொல்லு.
தட்டு. ஏய், இருக்காத, தட்டு அப்படியே.
கவாஷினி, இப்போ பாரேன்.
தட்டு, தட்டுமா, தட்டுமா.
எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க. கவாஷினி, நீங்க வந்து நில்லு. இங்க வா, ஏன் பக்கத்துல வா.
தட்டு, தட்டு, தட்டு. அப்படிதான் தட்டு.
நந்தனா ஸ்ரீ, நந்தனா ஸ்ரீ, இங்க வந்துரு, வா. ஏ, அட்டன் பண்ணடி, அட்டன் பண்ணடி. அப்படியா மேடம்?